வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து சீசன் டைம்லலாம் அதிகமான ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கிறது, அதுவும் நம்ம வந்து உடம்பை வந்து கொஞ்சம் கஷ்டப்படுத்தாமல் கொஞ்சம் ஈஸியாக தைக்கிற மாதிரி அந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ இந்த ப்ளவுஸு வந்து நான் கட் பண்ணதுக்கு இருக்கக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், கரெக்டாக 4:29 ஆகுது. இது எதனால் அப்படின்னா, ஒரு நாளைக்கு முன்னாடி நான் வந்து கொஞ்சம் ஒரு பர்சனல் விஷயமாக கொஞ்சம் வெளியில் போக வேண்டியது இருந்தது. அப்போ போயிட்டு வந்து அதுக்கப்புறமா கொஞ்சம் உடம்பு சோர்வாக இருந்ததுனால இந்த ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுக்க முடியலை. அப்புறம் நைட்டு வந்து நம்ம தைக்கலாம் அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். நைட்டு வந்து கொஞ்சம் வீட்டில் வேலைகள் எல்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் அப்போவும் கொஞ்சம் உடம்பு சோர்வு தான். சரி வந்து இன்றைக்கி நம்மளால் உட்காந்து தைக்க முடியாது, அப்புறம் நேரமே தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணி நைட்டு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கிட்டேன். இப்போ நம்ம நார்மலாகவே 12 மணிக்கு தூங்கினாலுமே நம்ம வந்து அதிகமாக வேலைகள் இருக்கக்கூடிய டைமில் அலாரம் வச்சாலும் அலாரத்துக்கு முன்னாடியே எந்திரிப்போம். அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கணும் அப்படின்னா அந்த டைம் கரெக்டாக ஒரு 4 மணி 4:30க்கு முன்னாடியே நமக்கு தானாகவே முழிப்பு வந்துடும். ஒரு டைம் வந்து நம்ம இவ்வளோ நேரம் தான் தூங்குவோம் அப்படின்ட்டு இருக்கோம்ல, அந்த டைமுக்கு நமக்கு கரெக்டாக முழிப்பு வந்துடும். அதனால நான் வந்து இன்றைக்கி 4 மணி கழிஞ்சதுமே முழிச்சிட்டேன். அப்படியே வந்து எந்திரிச்சு பாத்ரூம் போயிட்டு முகமெல்லாம் கழுவிட்டு வந்து ப்ளவுஸ் கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போது 4:29 ஒன் டைம் காமிச்சேன்னு நினைக்கிறேன். அந்த டைமுக்கு தான் நான் கட் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் தான், சேரீலேருந்து நான் வந்து கட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போது நம்ம நிறைய ப்ளவுஸ் எல்லாம் வந்து அப்படியே குமிஞ்சு இருக்கக்கூடிய நேரத்தில் பெண்டிங் போடாமல் எப்படி தைக்கிறது, அப்படி இல்லைன்னா பெண்டிங் ஆன ப்ளவுஸையும் நம்ம வந்து புதுசாக வந்துட்டு இருக்கக்கூடிய ப்ளவுஸ் கூடால எப்படி சேர்த்து அதையும் தைச்சி நம்ம வந்து வெளியில் கொடுக்குறது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ வந்து இந்த கட் பண்ணிகிட்டு இருக்க இல்லையா அந்த சேரீ வந்து இப்போ ஒரு நாளைக்கு முன்னே தான் வந்தது. இப்போ நம்ம ரெகுலர் கஸ்டமர் வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்க இந்த ப்ளவுஸ் வந்து நம்மகிட்ட கொண்டு கொடுத்தாங்க ஒரு அவசரம்ன்ட்டு. அதுக்கு முன்னாடியே ஒரு 2 ப்ளவுஸ் வந்து பெண்டிங் இருக்குது. அது ஒரு 3-4 மாதத்துக்கு மேலவே இருக்கும். சரி, அவங்களும் வந்து ரொம்ப நம்மளை நெருக்கி கேட்கல, அப்படி இல்லைனாலும் நம்ம அவசரம்னு கேட்டால் தச்சு கொடுக்க போகிறோம். அதனால அவங்க வந்து கேட்கல, அப்படியே இருந்தது. அப்போ இந்த ப்ளவுஸ் வந்து ரொம்ப அவசரம் அப்படின்ட்டு கேட்டதுனால இதை வந்து நான் முதல்ல கட்டிங் போட்டுட்ருக்கேன். ஏன்னா நம்ம வந்து அந்த 2 ப்ளவுஸுமே சேர்த்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒருவேளை நம்ம வேறு ப்ளவுஸை வச்சுட்டு இதை தைக்க முடியாமல் வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு அந்த அவசரத்துக்கு கொடுக்க முடியாமல் ஆகிரும். அப்படிங்கிறதுனால நான் முதல்ல இந்த ப்ளவுஸை வந்து கட்டிங் போட்டுட்ருக்கேன். இதெல்லாம் வந்து தைச்சி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம அதையும் தைச்சிடலாம் அப்படின்ட்டு. எதனால் அப்படின்னா இப்போ நம்ம வந்து ரொம்ப நாளாக பெண்டிங் வச்ச ப்ளவுஸ் எல்லாம் டக்குனு கட் பண்ணோம் தைச்சோம் அப்படிங்கிற மாதிரி தோணவே தோணாது. அது வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்கள், அதை தான் சொல்லுவாங்க. ஒரு ப்ளவுஸ் வந்து பெண்டிங் ஆகிட்டு அப்படின்னாலே அது அப்படியே தான் இருந்து வந்துட்டுருக்கோம். அது நம்ம வந்து கொஞ்சம் புதுசாக துணிகள் வந்திருக்கும், அதை வந்து அவசரமாக தைச்சி கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த டைமில் வந்து பழைய ப்ளவுஸ் எல்லாம் வாங்குறதுக்கு ஆள் தேடி வருவாங்க. அப்போ நம்ம என்ன சொல்லுவோம், 2 நாள் கழித்து தாரேமோ, ஆனால் 2 நாள் கழிச்சும் கொடுக்க முடியாது. இந்த மாதிரி தான் ஒரு சூழ்நிலை வந்து இருந்துகிட்ருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம அந்த புதுசாக ஒரு ப்ளவுஸ் தைக்கும் பாருங்கள், அப்போ அது கூடாலே ஒரு பழைய பெண்டிங்கான ப்ளவுஸ் இருக்கு இல்லையா, அதையும் ஒன்று எடுத்து வச்சு நம்ம கட் பண்ண ஆரம்பிச்சிடணும். கட் பண்ணும்போது இதை தைக்கிற டைமில் தைச்சி முடித்ததுக்கப்புறம் உடனே நம்ம வந்து அதை ஆரம்பிச்சிடணும். அப்படி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா எப்படியாவது அந்த ஒரு ப்ளவுஸ் வந்து கொஞ்சம் வெளியில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ அதை வந்து தைச்சி முடிச்சிடலாம். அப்போது அதே மாதிரி இன்னும் ஒரு நாள் தைக்கும் போதும் பழைய ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா ப்ளவுஸோ சுடிதாரோ ஏதோ ஒன்று நம்மகிட்ட இருக்கிறத எடுத்து அதையும் அது கூடால சேர்த்து கட் பண்ணி தைக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் நம்ம வந்து இந்த பெட்டிங்கான துணிகள் எல்லாமே வெளியில் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ ஒரு சில பேர் வந்து துணிகள் கொண்டுட்டு வரும்போது என்ன சொல்லுவாங்க, உங்களுக்கு டைம் இருக்கும்போது தைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அந்த ப்ளவுஸ் தான் அப்படியே இருந்து வந்துட்டுருக்கோம். ஏன்னா நெருக்கி கேட்க மாட்டாங்க இல்லையா. அப்போது வந்து நம்ம புதுசாக யாராவது கொண்டுட்டு வந்தாங்கன்னா எனக்கு அவசரம் 2 நாளில் தாங்க, 3 நாளையில் தாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா அவசரமாக கேட்குறாங்களே அப்படின்ட்டு கொடுத்துருவோம். இந்த பொறுமையாக தாங்கன்னு சொன்னாங்க பாருங்க, அவங்களோட துணி மட்டும் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். இது வந்து எல்லாருக்குமே உள்ளதுன்னு தான் நினைக்கிறேன். என்கிட்டையுமே அந்த மாதிரி தான் இருந்து வரும். அதுக்கப்புறம் வந்து அவங்க எப்படி டைமில் வந்து கேட்பாங்க அப்படின்னா, ரொம்ப நிறைய நமக்கு அன்றைக்கி வேலை இருக்கும். நார்மலாக ஒரு 4 துணி தைக்கிறோம் அப்படின்னா அன்றைக்கி வந்து 7 துணிக்கு மேலே தைக்கிற மாதிரி இருக்கும். அன்றைக்கி தான் அவங்களும் அந்த ப்ளவுஸுக்கு தேடி வருவாங்க. அப்போ நம்மளுக்கு எப்படி இருக்கும், அந்த அதையும் தைக்க முடியாது. அவங்கக்கிட்ட இருந்து நான் இப்போ கொடுக்க முடியாதுன்னே சொல்ல முடியாது, இப்போ புதுசாக தாரேன்னு சொன்னதையும் கொடுக்கணும். அந்த மாதிரி போட்டு நம்ம வந்து அப்படியே மண்டை போட்டு குழப்பிக்கிட்டே இருப்போம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து கொஞ்சம் பெண்டிங் ஆவிருக்கு அப்படின்ட்டு தெரிஞ்சாலே அந்த புதுசாக வரக்கூடிய துணிகள் கூடாலே அதையும் ஒன்று ஒன்றா தைச்சி நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அவங்க கேட்கும்போது ஒரு சின்ன சின்ன வேலைகள் இருந்தாலும் நம்ம வந்து முடித்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி வந்து சீசன்லாம் பார்த்துட்டோம் அப்படின்னா ரொம்ப நெருக்கடியில் கிடந்து நம்ம கஷ்டப்படுறத கொஞ்சம் தவிர்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் காலையிலே எந்திரிச்சு கட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இந்த டைமில் பார்த்திங்கன்னா 5 மணிக்குள்ளே நான் வந்து இந்த ப்ளவுஸை வந்து சூப்பராக கட் பண்ணி எடுத்துட்டு மிஷினில் உட்காந்தேன்னு வைங்க, விடியறதுக்கு முன்னாடியே கண்டிப்பாக அந்த ப்ளவுஸில் ஒரு முக்கால் வாசியாக தைச்சி முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் நமக்கு வீட்டில் எல்லாருமே எந்திரிச்சிட்டாங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த வேலைகள் மறுபடியும் வேறு மாதிரி ஆரம்பிச்சிடும். காஃபி போடணும், அதுக்கப்புறம் சமையல் பண்ணணும், அப்படி இப்படின்ட்டு போயிட்டே இருக்கும். அப்போ எப்படியாவது நம்ம வந்து இந்த காலையிலே டைமுக்கு எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 8 மணி 9 மணிக்குள்ளே அந்த ஒரு ப்ளவுஸையாவது முடித்து எடுத்து வைக்கலாம். இது வந்து ஒரு நல்ல ஐடியா. ஒரு சில பேர் அந்த 8 9 மணிக்குள்ளே 2-3 ப்ளவுஸ்க்கெலாம் கூட முடிச்சிருவோம் அப்படின்ட்டுலாம் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அந்த டைமில் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை ஓடும். இப்போ நைட்டு வந்து நம்ம ரொம்ப நேரம் கண்ணு முழிச்சு உட்காந்துருந்து வேலை செய்கிறதுனால உடம்பு வந்து ஹீட் ஆகும். ஒரு சில டைம்லலாம் பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் நைட்டு வந்து ரொம்ப நேரம் முழிச்சிருந்துட்டோம் அப்படின்னாலே 3வது நாள் வயிறெல்லாம் அப்படியே சூடாகிட்டு நமக்கு ஒரு மாதிரி அப்படி வயிற்றை வந்து புரட்டிக்கிட்டு வர்ற மாதிரி இருக்கும். அது வந்து அந்த ஹீட்டுனால அப்படி இருக்கும், கண்ணெல்லாம் உறுத்திட்டு. அதனால நம்ம வந்து நைட்டு ரொம்ப லேட்டாக தூங்காமல் கரெக்டாக ஒரு 10, 10:30க்கெல்லாம் தூங்கிட்டோம் அப்படின்னா எவ்வளோ துணிகள் இருந்தாலும் இந்த மாதிரி இப்போ பாருங்கள், தூங்கிட்டு அதுக்கப்புறமா காலையில் ஒரு 4 மணி 4:30க்கு எந்திரிச்சோம் அப்படின்னுங்க. அது வந்து ரொம்பவே ஒரு நல்ல நேரம். எந்திரிச்சோம் அப்படின்னா அதுக்கப்புறம் அன்றைக்கி நாள் ஃபுல்லாகவே நமக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். வேலை வந்து ரொம்பவே சுறுசுறுப்பாக போயிட்டுருக்கும். இந்த மாதிரியும் வந்து சீசன் டைமில் வந்து பிளான் பண்ணி பாருங்கள். ஒரு சில டைமுக்கு மேலே நமக்கு வந்து தையலும் ஓடாது, கண்ணை கட்டிக்கிட்டே இருக்கும். அந்த டைமில் வந்து மிஷினில் உட்காருவோம், எந்திரிப்போம், அது நம்ம தூங்கவும் மாட்டோம், அது வேலையை போய் பார்க்கவும் மாட்டோம். இந்த மாதிரி போயிட்டுருக்கோம். அதனால நம்ம அந்த மாதிரி டைமில் தூங்கிருங்க. போய் தூங்கிட்டு காலையில் விடிய காலம் எந்திரிச்சு நம்ம வந்து வேலைகளை பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக போயிட்டு இருக்கோம். இதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணி தைச்சி பாருங்கள். அந்த நாள் ஃபுல்லாகவே நமக்கு வந்து காலையிலே ஒரு 10 மணிக்குள்ளே 2-3 ப்ளவுஸ் கூட முடிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஒரு வேளை நம்ம வந்து கொஞ்சம் காலையிலே சமையல் எல்லாம் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரு ப்ளவுஸாக தான் அதுக்கு முன்னே முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் சமையல் எல்லாம் பண்ணிவிட்டு நம்ம வீட்டு வேலைகள் எல்லாம் முடித்து எடுத்து எல்லாமே ஒரு பக்கம் ஒரு 10 மணிக்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு மறுபடியும் மிஷினில் உட்காந்தோன்னு வைங்க. ஒரு மதியம் ஒரு 1 மணி 2 மணிக்கு முன்னே இன்னும் 2 ப்ளவுஸ் வந்து முடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் நேரம் சாப்பிட்டோம், ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு 2, 2:30க்கு மேலே உட்காந்தாலும் போதும். மறுபடியும் நம்ம வந்து சாயந்தரத்துக்குள்ளே ஒரு சாயந்தரம்னா ஒரு 6 மணி வைங்களேன், அதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு 2 ப்ளவுஸ் முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ அன்றைக்கி ஒரு நாளையிலே ஒரு 5 ப்ளவுஸ் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து அந்த 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே கண்டிப்பாக முடிச்சிருக்கலாம். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து வீட்டு வேலைகளை பிளான் பண்ணி பார்த்தோம் அப்படின்னாலே ரொம்பவே சூப்பராக போகும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 6 மணி 6:30க்கு மேலெல்லாம் வந்து நம்ம வந்து வீட்டில் மறுபடியும் சமையல் வேலைகள் வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். சமையல் வேலைக்கு அப்புறம் வந்து மறுபடியும் கிச்சன் க்ளீனிங்கு, பாத்திரம் கழுவுறது, வீடு கூட்டுறது, இந்த மாதிரி நைட்டும் ஒரு ஷிஃப்ட் வேலை நமக்கு வந்துட்டு தான் இருக்கும். அதை எல்லாமே நீங்கள் வந்து ஓரளவுக்கு முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மிச்சம் இருக்கக்கூடிய டைமில் நம்ம வந்து இந்த ப்ளவுஸுக்கு ஊக்கு வைக்கிறது, ஹெம்மிங் பண்ணுறது, இந்த மாதிரி டைமெல்லாம் முடித்து நம்ம வந்து கரெக்டாக ஒரு 10 மணிக்கெல்லாம் எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி கண்டிப்பாக நம்ம ஒரு 4-5 ப்ளவுஸ் தாராளமாக தைக்கலாம். இப்போ வந்து நிறைய வீட்டில் வந்து துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின் அந்த மாதிரி எல்லாமே வந்துட்டு, அதனால் நம்ம வந்து ஒரு பக்கம் மிஷினில் துணிகள் எல்லாமே எடுத்து போட்டுட்டு கூட நம்ம போய் மிஷினில் தையல் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கிற டைமுக்குள்ளே அதுவும் வந்து துணி எல்லாமே துவைச்சி வச்சிரும். இது வந்து நம்ம துணி துவைக்க காலையில் கூட மறந்தாலும் நைட்டு நம்ம அந்த சமையல் பண்ணுறோம் பாருங்கள், அந்த டைமில் கூட அந்த வேலையை ஒதுக்கிக்கிடலாம். இப்படி நம்ம வேலைகளை வந்து கொஞ்சம் கவனித்து மாற்றி மாற்றி செஞ்சோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு கொஞ்சம் ஆர்வமாக இருக்கும்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சமையல் வேலை கொஞ்சம் அன்றைக்கி ஒரு அவசரமாக ஒரு ப்ளவுஸ் வந்து முடிக்க வேண்டியது இருக்குது, கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகுது, அப்போ சமையல் வேலையை கொஞ்சம் பெண்டிங்காக பார்ப்போம் அப்படின்ட்டு நம்ம நினைப்போம் பாருங்க. அந்த மாதிரி டைமில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் எப்போவுமே வந்து மாவு வந்து ஸ்டோரேஜ் இருக்கிற மாதிரியே பார்த்துட்டு இருக்கணும். இப்போது டைமுக்கு ஒரு 2 தோசை கூட ஊற்றி கொடுத்துட்டாது ஒரு அவசரம் அப்படின்னா நம்ம வந்து நம்ம வேலைகளை முடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அவசரத்துக்கு ஒரு மதியம் வச்ச ஒரு மீன் குழம்பா இருக்கட்டும், ஒரு சாம்பாராக இருக்கட்டும், அதை வச்சு நம்ம ஒரு இட்லியோ தோசையோ கூட நைட்டு ஊற்றி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்போவும் நமக்கு வந்து அந்த சாப்பாடு பண்ணுற டைம் கூட கொஞ்சம் வேஸ்ட் ஆகாமல் அதுவுமே நமக்கு கொஞ்சம் மிச்சமாகும். இதையும் எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் கவனத்தில் பார்த்துடலாம். இப்போ இதுலேயே நமக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. நம்ம வந்து இப்போ நிறைய துணிகள் வந்து இருக்குது, நமக்கு தைக்கிறதுக்கே மனசு இல்லை. அப்போ வந்து நம்ம அதை ஆர்வப்படுத்தணும் அப்படின்னா எப்படி பண்ணுறது அப்படின்னா, முதல்ல வந்து கொஞ்சம் தச்சு கொடுத்தா உடனே கையில் யார் காசு கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சில கஸ்டமர் வந்து இருப்பாங்க. அவங்கக்கிட்ட வந்து நம்ம அந்த இருக்கக்கூடிய ப்ளவுஸை வந்து ஒன்றோ ரெண்டோ தச்சு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நம்ம கையில் காசை கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக பரவாயில்ல உடனே காசு கிடச்சிது, நம்ம அடுத்த ப்ளவுஸை எடுத்து தைக்க ஆரம்பிப்போம், அந்த மாதிரி ஒரு எண்ணம் வரும். அப்படிங்கிற டைம்லேயும் நம்ம கொஞ்சம் வேகமாக தைக்க தோணும். அது இல்லாமல் நம்ம வந்து ரொம்ப நாளாக பெண்டிங்காகவே ப்ளவுஸ் எல்லாம் வச்சுட்டோம் அப்படின்னா சுத்தமாக தைக்கிறதுக்கு மனசே வராது. ஏன்னா நம்மளுமே வந்து சும்மாவே உட்காந்து உட்காந்து சோம்பேறித்தனத்தால் தான் அந்த மாதிரி அந்த ப்ளவுஸ் எல்லாம் பெண்டிங் ஆகிருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து முதல்ல எடுக்கிறது சிங்கிள் ப்ளவுஸ் வந்து எடுக்கவே எடுக்காதீங்க. அதை வந்து நம்ம தச்சு முடித்ததுக்கப்புறமா ஹெம்மிங் பண்ணுறதுக்கே ஒரு 1/4 மணி நேரம் ஆகிரும். அதுக்குள்ளே நம்ம வந்து சோர்வாயிரும். அப்போ அன்றைக்கி ஃபுல்லாகவே அந்த ஒரு ப்ளவுஸோ ரெண்டு ப்ளவுஸோ, அப்போ நமக்கு அந்த சிங்கிள் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் அந்த காசு வந்து கம்மியாக தான் வரும். டைம் வந்து கொஞ்சம் அதிகமானது போல் தோணும். அது ஹெம்மிங் பண்ணுறது, ஊக்கு வைக்கிறது, அதில் வந்து பாதி டைம் போயிடும். இன்றைக்கி இவ்வளோந்தாப்பா, இனிமேல் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுக்குமே ஒரு மைண்ட் வந்துடும். அப்போ நீங்கள் வந்து முதல்ல எடுக்கிறது வந்து ஒரு லைனிங் ப்ளவுஸ் எடுங்க. அப்படி இல்லையா மாடல் ப்ளவுஸ் இருந்தால் ஒரு மாடல் ப்ளவுஸ் எடுங்க. இப்போ நமக்கு வந்து லைனிங் ப்ளவுஸ் தைச்சோம் அப்படின்னா ஒரு 200 ரூபா கையில் காசு வருதுன்னு வைங்க. நமக்கு மைண்ட் அப்படியே யோசிக்க தோணும், பரவாயில்ல நம்ம இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் தைச்சி முடித்தோம், ஒரு 200 ரூபாய்க்கு வேலை செஞ்சிட்டோம், அப்போ இன்னொரு ப்ளவுஸ் எடுக்கலாம். அப்போ அடுத்த ப்ளவுஸ் நீங்கள் என்ன எடுக்கிறீங்கன்னா ஒரு சிங்கிள் ப்ளவுஸ் எடுங்க. அப்போ அன்றைக்கி வந்து ஒரு லைனிங்கும் ஆச்சு ஒரு சிங்கிளும் ஆச்சு. அப்போ பெண்டிங்கும் இல்லாமல் நம்ம வந்து ப்ளவுஸ்க்கெல்லாம் வெளியில் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து கொஞ்சம் பிளான் பண்ணாலும் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக நடந்துகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்ததுன்னா மறுபடியும் ஒரு லைனிங் ப்ளவுஸ் எடுக்கலாம். அப்போ நம்ம வந்து இந்த ப்ளவுஸையும் கனெக்ட் பண்ணுவோம். அதை இது தைச்சா எவ்வளவு வருமானம் வருது அதையும் கனெக்ட் பண்ணும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அந்த வேலை செய்கிறதுக்கு ஆர்வம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து இவ்வளோ ரூபாய்க்கு துணி தைச்சா இதை வச்சு ஒரு பலன் இருக்குது அப்படிங்கிறதே நம்ம மைண்டில் வந்து வச்சுடணும். இப்போ வந்து நம்ம எதுவுமே வந்து கமிட்மெண்ட் இல்லை அப்படின்னா என்ன நினைப்போம், ஏதோ வருது ஏதோ தைக்கிறோம் கொஞ்சம் போல் வந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வந்து தோணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து இவ்வளோ ரூபாய்க்கு வேலை செய்யணும், இதை வச்சு நம்ம இன்னொரு இதுக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளானிங்கில் நம்ம இருந்தோன்னு வைங்க, கண்டிப்பாக நமக்கு ஆட்டோமேட்டிக்காகவே இந்த வேலைகள் எவ்வளோ வந்தாலும் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணும். இப்போ ஒரு சில கஸ்டமர்கள் வந்து துணியெல்லாம் கொண்டுட்டு வரும்போதே அந்த காசு வந்து மொத்தமாக தந்துட்டு போயிடுவாங்க. கொஞ்சம் துணி அதிகமாகவும் கொண்டுட்டு வந்திருப்பாங்க. இப்போ வந்து என் கையில் இருந்தாலும் செலவாகிரும், அப்போ நீங்கள் தச்சு தரக்கூடிய டைமில் எனக்கு வந்து காசு கொடுக்க முடியாமல் இருக்கும் அப்படின்ட்டு அவங்க வந்து முன்கூட்டியே கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, காசு கொடுத்துட்டு போயிடுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம வந்து துணி அப்படியே ஒரு 2-3 நாள் கழித்து தைக்கலாம் அப்படின்ட்டு வச்சுட்டே இருப்போம். அதுக்கப்புறம் நம்ம அந்த காசை வாங்கி வேறு தேவைகளுக்கு பயன்படுத்திடுவோன்னு வைங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு அடுத்தாலும் காசு தேவை இருக்கும்போது என்ன பண்ணுறது, இப்போது இன்னும் 2 ப்ளவுஸ் இருக்குது, இதை தைச்சி கொடுத்தா காசு வரும் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அந்த ப்ளவுஸை வந்து பெண்டிங் வைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் எப்போவுமே வந்து காசு கொடுத்துட்டாங்க அப்படின்னா ஒன்றில் அவங்கள்ட்ட நம்ம வந்து சீக்கிரமாக முடித்து கொடுக்குற மாதிரி பார்க்கணும். அப்படி இல்லைனா இல்லை இருக்கட்டும் நான் தைச்சதுக்கப்புறம் வாங்கிக்கிட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டோம் அப்படின்னாலும் நம்ம வந்து அந்த துணிகளை வேகமாக தைச்சி கொடுக்கணும், அப்போ அந்த காசு கையில் வரும் அப்படிங்கிற மாதிரி நமக்கு ஒரு எண்ணம் வரும். அப்படி இல்லை நான் வந்து எப்போ தந்தாலும் பரவாயில்ல நான் வேகமாக தைச்சிருவேன் அப்படிங்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா இதுவுமே ஒரு சில பேர் வந்து சொல்லியிருக்காங்க, காசு கொடுத்தா வேலை நடக்காது அப்படிங்கிற மாதிரி. இப்போ நம்மக்கிட்ட வரக்கூடிய கஸ்டமருமே நிறைய பேர் அந்த மாதிரி இருக்காங்க. துணிகள் கொண்டுட்டு வரும்போதே மொத்தமாகவே ஒரு 5-6 துணி கொண்டுட்டு வராங்க அப்படின்னா ஒரு 1000 ரூபாயாவது நம்ம கையில் கொடுத்துட்டு போயிடுவாங்க. அப்போ நம்ம வந்து காசு வாங்கிட்டோம், அப்போ இதை கண்டிப்பாக இந்த டைமில் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம அப்போவே வாங்கிடணும். இல்லை காசு வாங்கிட்டோமே இதை வந்து தச்சு கொடுக்க முடியல அப்படின்னு டென்ஷன் ஆகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா அடுத்த கஸ்டமருக்கும் நம்ம தைக்கணும். அதனால் எல்லாமே யோசித்து நம்ம வந்து கரெக்டாக பிளான் பண்ணி வாங்கணும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பேன் அப்படின்னு நினைக்கிறேன். இது ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இனி வரக்கூடிய வீடியோக்களில் நிறையவே யூஸ்ஃபுல்லான தகவல் வந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.